والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் சரியான வடிவில் அறிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் அதை கடைபிடித்து நடக்க வேண்டும் என்ற ஒரு தூய்மையான நோக்கத்தோடு இந்த வகுப்பிலே நாம் எல்லோரும் கலந்தவர்களாக இருக்கின்றோம். இன்றைய இந்த வகுப்பிலே உதுஹியாவோடு தொடர்பான சில முக்கியமான விஷயங்களை நாம் பேச இருக்கின்றோம். நாம் இருக்கக்கூடிய இந்த காலம் ஹஜ்ஜுடைய காலமாக இருக்கிறது. துல்ஹஜ் மாதம் புனிதமிகு நான்கு மாதங்களில் ஒரு மாதமாகும். அதே நேரத்தில் துல்ஹஜ் ஆரம்ப பத்து நாட்கள் மிகவும் சிறப்புக்குரிய நாட்களாகும். அந்த காலங்களில் செய்யப்படக்கூடிய அமல்களை அல்லாஹு தஆலா மிகவும் விரும்புகிறான். ஜிஹாதுக்கு போவதை விடவும் இந்த காலப்பகுதியில் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹுக்கு மிக விருப்பமானவை. ஒரு மனிதர் ஜிஹாதுக்கு போய் திரும்பி வருவதை விட இந்த காலத்தில் அமல் செய்வது சிறந்தது. ஜிஹாதுக்கு போய் ஷஹீதாக்கப்படுவாராக இருந்தால் அதுதான் அல்லாஹுக்கு மிக விருப்பமானது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த மாதத்திலே குறிப்பிட்ட, அதாவது இந்த பத்து நாட்களிலே குறிப்பிட்ட வணக்கங்கள் என்று எதுவுமே நமக்கு பிரத்யேகமாக அடையாளப்படுத்தப்படாவிட்டாலும் பொதுவான நல்லமல்கள் என்று இருக்கிற அதே நேரத்தில் உதுஹியா கொடுக்கக்கூடியவர்கள் தங்களை உதுஹியா கொடுப்பதற்கு ஏற்ற முறையில் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற வழிகாட்டல்கள் துல்ஹஜ் பிறை ஒன்றிலிருந்து நடைமுறையிலே இருக்கிறது. அதாவது முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ், உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, யாரொருவர் உதுஹியா கொடுக்க விரும்புகிறாரோ அவர் துல்ஹஜ் பிறை ஒன்றிலிருந்து நகம், முடி போன்றவற்றை அகற்ற வேண்டாம் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸின் அடிப்படையிலே உதுஹியாவுக்கு மக்கள் தயாராகி கொண்டிருப்பார்கள். அதே போன்று பெருநாள் தினத்தில் கொடுக்கப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு வணக்கமாகவும் இந்த உதுஹியா இருக்கிறது. எனவே இந்த காலப்பகுதியில் உதுஹியா தொடர்பாக பயான்களிலே ஹொத்துபாக்களிலே பேசப்படுகிற அதே நேரத்தில் சோசியல் மீடியாக்களிலும் அதிகமாக இது தொடர்பாக பேசப்படுவதை நாம் அவதானிக்கிறோம். இதிலே பல உடன்பாடான ஏகோபித்த விஷயங்கள் பேசப்படுகிற அதே நேரத்தில் சில அரிதான கருத்துக்களும் நாம் வளமையாக அறிந்து நடைமுறைப்படுத்தி வரக்கூடிய அந்த நடைமுறைகளுக்கு மாற்றமான கருத்துக்களும் சில மாணவர்களால் சில தாயிகளால் முன்வைக்கப்படக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். அதிலே ஒன்றுதான் சவுதி அரேபியாவைச் சேர்ந்த ஒரு தாய் ஷேக் சாலிஹ் அல் மகாமிசி என்று அழைப்பார்கள், ஒரு ஃபேமஸான தாய். அவர் அவர் சொல்லும்போது உதுஹியா கொடுக்க நியத்து வைத்த ஒருவர் நகம் முடி வெட்டுவதை நாம் ஹராம் என்று சொல்ல முடியாது என்ற ஒரு கருத்தை அவர் சொல்லி அந்த கருத்து அரபு தெரிந்தவர்கள் மத்தியிலே பரவி கொண்டிருக்கிறது. இப்போ பொதுவாக நம்முடைய நடைமுறை என்னென்றால் அரபியிலிருந்து பிறகு தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டு வந்துவிடும். அதனால முற்கூட்டி சொல்லிவிட்டால் பாதுகாப்பாக இருக்கும் என்பதனால் அதை நாம சொல்கிறோம். அதாவது சஹீஹ் முஸ்லிமிலே ஐயாயிரத்தி நூற்றி பதினேழாவது ஹதீஸாக உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஏழு சனதுகள் இருக்கின்றன இந்த ஹதீஸுக்கு, அறிவிப்பாளர் வரிசைகள் ஏழுமே முடிவது உம்மு சலமாவில் தான். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அந்த ஹதீஸினுடைய வாசகங்களும் கொஞ்சம் வித்தியாசமான வாசகங்களாக வந்தாலும் கருத்து ஒன்றுதான். என்ன கருத்து என்றால், யார் ஒருவர் உதுஹியா கொடுக்க விரும்புகிறாரோ அவர் துல்ஹஜ் பிறை ஒன்றிலிருந்து தன்னுடைய உதுஹியா கொடுக்கும் வரை தன்னுடைய நகங்களை அகற்ற வேண்டாம், முடிகளை அகற்ற வேண்டாம் என்று வருகிறது. இந்த ஹதீஸை பற்றி அவர் பேசுகிற நேரத்தில் அவர் ஒரு வாதத்தை முன்வைக்கிறார். சில நேரங்களில் அறிவிப்பாளர் அடிப்படையில் ஹதீஸ் சஹீஹாக இருக்கும், ஆனால் அதனுடைய உள்ளடக்கம் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்கும் என்று சொல்கிறார். சொல்லிவிட்டு அவர் முன்வைக்கிற ஆர்கியூமெண்ட் வாதம் என்னவென்று கேட்டால், ஒருவர் ஹஜ்ஜிக்கு போகிறார், இஹ்ராமோடு இருக்கிறார் என்று சொன்னால், இஹ்ராமோடு இருக்கிற நிலையில் அவர் மனைவியோடு உடலுறவு கொண்டால் அவருடைய ஹஜ் பாத்திலாகிவிடும். ஆனால் உதுஹியா கொடுக்க நியத்து வைத்திருக்கிற ஒருவர் தன்னுடைய மனைவியோடு உடலுறவு கொண்டால் உதுஹியாக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. எனவே உதுஹியா கொடுக்க நியத்து வைத்தவர் மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது அவருடைய உதுஹியாவில் எந்த வகையிலும் பாதிக்காது என்று இருக்கும்போது, இது வேற வாதம் ஷேக் சாலிஹ் அல் மகாமிசியுடைய, பாதிக்காது என்று இருக்கும்போது நகம் வெட்டினால் முடி வெட்டினால் அது எப்படி உதுஹியாவை பாதிக்கும் என்ற பெரிய ஒரு அறிவுபூர்வமான வாதம் போன்று ஒரு வாதத்தை முன்வைக்கிறார். ஆனால் இங்கே நம்ம தெளிவாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன?
ஏன் நாம் நகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது என்று சொல்கிறோம்? ஹஜ்ஜிக்கு கியாஸ் பிடிச்சான்னு கேட்டா இல்ல, ஹஜ்ஜோடு உலுஹியாவை கியாஸாக ஆக்கி அதை சொல்லுகிறோமா என்றால் இல்லை. இதற்கு தனி ஆதாரம் வந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியே இதை பற்றி சொல்லி இருக்கிறார்கள். நீங்கள் உலுஹியா கொடுக்க நியத்து வைத்தால் நீங்கள் நகம் வெட்ட வேண்டாம், முடி வெட்ட வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறார்கள். எனவே நாம் அந்த ஹதீஸுக்கு கட்டுப்பட வேண்டுமே தவிர இதை கொண்டு போய் நம்ம ஹஜ்ஜோடு ஜாயின் பண்ணி அதனோடு கியாஸ் பிடித்து பேசுவது என்பது ஒரு அறிவுபூர்வமான வாதம் கிடையாது. சில நேரங்களில் இப்படித்தான் சொல்லுவார்கள், அல் லிகுல்லி ஆலிமின் ஜல்லா என்று, எல்லா அறிஞர்களுக்கும் ஒரு சருகுதல் இருக்கும் என்று. நான் அறிஞர்கள் என்பவர்கள் நபிமார்கள் கிடையாது, அவர்களுக்கு வஹி வருவதில்லை. அவர்களும் தேடி படித்து அவர்களுடைய இஜ்திஹாதை பயன்படுத்தி பேசும்போது இவ்வாறான சருகல்கள் வந்து விடுகின்றன. அந்த அடிப்படையில் தெளிவான ஹதீஸை சொல்லிவிட்டு போகாமல் அங்கே போய் கியாஸ் எடுத்து இப்படி பேசி மக்களை ஒரு இவ்வளவு காலமும் இந்த ஹதீஸை மக்கள் அமல் செய்து கொண்டு வருகிறார்கள். சஹாபாக்களுடைய காலத்திலிருந்து இதுவரை இந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஹதீஸை மக்கள் அமல் செய்து கொண்டு வருகிறார்கள். உலுஹியாவுக்கு நியத்து வைக்கக்கூடிய ஒருவர் முடிவெட்டுவதும் இல்லை, நகம் வெட்டுவதும் இல்லை. ஏனென்றால் அது அவர்களுக்கு தெளிவாக அறியப்பட்ட ஒரு விஷயம். வேறு புதிய ஒரு ஆய்வு போல இதை சொல்லி மக்களுக்கு ஒரு சங்கடத்தை உண்டு பண்ணுகிற நிலையை நாம் பார்க்கிறோம். அதே போன்று இன்னும் ஒரு வாதத்தை அவர் வைக்கிறார். உதுஹியா என்பது ஒரு தெளிவான பகிரங்கமான ஒரு வணக்கமாகும், மறைத்து செய்யக்கூடிய வணக்கம் கிடையாது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களும் உதுஹியா கொடுக்கும் போது எல்லோரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு பகிரங்கமான தெளிவான ஒரு வணக்க விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் நின்று பேசாமல், இவருடைய அடுத்த ஆர்கியூமெண்ட், மிம்பரில் நின்று பேசாமல் உம்மு சலமாவுக்கு மட்டும் சொன்னார்களே, அது நமக்கு கொஞ்சம் உறுத்தலாக இருக்கிறது என்கிறார். இப்படி போனால் நிறைய செய்திகளை நம்ம நிராகரிக்க வேண்டி வரும். ஹதீஸ் சஹீஹ் என்றால் நம்ம அதை ஏற்றுக்கொள்வதுதான் ஈமானுடைய அடையாளமாகும். இங்கு அறிவை கொண்டு வந்து இவ்வாறான கேள்விகளை கேட்கிற போது குழப்பம் வரும். இப்ப நம்ம எல்லோருக்குமே பரிச்சயமான ஒரு ஹதீஸ் தான் முழு ஹதீஸ் கிதாபு, பெரும்பாலான ஹதீஸ் கிதாபுகள்ல ஃபிக்ஹ் கிதாபுகளில் எல்லாம் வரக்கூடிய முதலாவது ஹதீஸ் என்ன? இன்னமல் அமாலு பின்னியாத், செயல்கள் எல்லாம் எண்ணங்களை கொண்டே அமையும் என்பது எல்லோருக்கும், நம்ம சின்ன பிள்ளைகளுக்கும் தெரியும் இந்த ஹதீஸ். ஆனால் இந்த ஹதீஸ் இவ்வளவு மக்கள் மத்தியில் பிரபல்யமான ஒரு ஹதீஸ். சில இமாம்கள் சொல்லுகிறார்கள், எல்லா வணக்கங்களின் அடிப்படையாக இந்த ஹதீஸ் இருக்கிறது. எல்லா வணக்கங்களுக்கும் நீயத்தை ஷர்த்தாக்குவதற்கு இந்த ஹதீஸ் தான் முக்கியமான ஆதாரம். இப்படியான ஹதீஸை சஹாபாக்கள் எத்தனை பேர் அறிவிச்சாங்க?
உமர் ரலியல்லாஹு அன்ஹு மட்டும்தான் அறிவிச்சாங்க. சஹாபாக்களில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும்தான் இந்த இன்னமல் அமாலு பின்னியாத் என்ற ஹதீஸ் அறிவிச்சோம். அபூ ஹுரைராவோ, ஆயிஷாவோ, ஜாபிரோ, அனஸோ, இப்னு அப்பாஸோ, வேறு எந்த ஒரு சஹாபியும் அறிவிக்கல. எனவே நம்ம வந்து சொல்லிக் இருக்கலுமா? அப்போ இப்னு அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாத்திரம் அறிவிப்பதனால் இந்த ஹதீஸை நம்ம எடுக்க முடியாது என்று. அதே போல இது புகாரில வர ஹதீஸ். அதே போல புகாரில வரக்கூடிய இன்னும் ஒரு ஹதீஸ் நம்ம எல்லோருக்கும் மிகவும் பரிச்சயமான ஒரு ஹதீஸ் தான். இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன. அந்த இரண்டு வார்த்தைகள் நாவுக்கு இலகுவானவை, மீசானை கணக்கு செய்யக்கூடியவை, ரஹ்மானுக்கு மிக விருப்பமானவை. என்னது? சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம். இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை சொல்லுகிற இந்த ஹதீஸ், இந்த ஹதீஸை அறிவித்தவர் யார் என்று பார்த்தால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு மட்டும்தான். வேறு எந்த ஒரு சஹாபியும் இந்த ஹதீஸை சொல்லவில்லை. அப்ப ஒரு சஹாபி சொன்னார், இவரிடம் மட்டும்தானா ரசூலுல்லாஹ் இதை சொல்ல வேண்டும் என்கிற ஆர்கியூமெண்ட் வந்து ஒரு அறிஞர் வைக்கக்கூடிய ஒரு வாதம் கிடையாது. எனவே இங்கே ஷேக் மகாமிசி அவர்கள் இந்த இடத்திலே தவறு விட்டிருக்கிறார்கள் என்பதுதான் நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். தமிழ்ல இது லேட்டாகி வரும். யாராவது புதிதாக ஒரு செய்தியை சொல்லணும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் என்ன செய்வாங்கன்னா, மெதுவா இந்த கிளிப்படுத்து, இவர் பேசிய இந்த கிளிப்படுத்து அவர் புதிதாக கண்டுபிடித்தது போல மக்கள் மத்தியிலே கொண்டு வந்து விடுவார். எனவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த விஷயத்தை இங்கே நாம் பதிவு செய்கிறோம். எனவே உதுஹியா கொடுக்க நியத்து வைத்த ஒருவர் உதுல் ஹஜ் புரை ஒன்றுக்கு முதல் நியத்து வைத்திருந்தால் அவர் என்ன செய்ய வேண்டும்? துல் ஹஜ் புரை ஒன்றிலிருந்து நகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, ஏனைய உரோமங்களை அகற்றக்கூடாது. அதே நேரத்தில் இன்றைக்குத்தான் ஒருவர் நியத்து வைக்கிறார். துல் ஹஜ் மூன்றிலேயோ நான்கிலேயோ ஒருவர் நியத்து வைக்கிறார் உதுஹியா கொடுக்க. அவர் அன்றிலிருந்து அதை ஸ்டார்ட் பண்ணினால் சரி, இந்த விஷயத்துல சிக்கல்கள் எதுவும் கிடையாது, இந்த கருத்து தவறானது என்பதை நம்ம புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்ததாக அன்புள்ள சகோதரர்களே, இன்னும் ஒரு செய்தி இப்ப வருகிறது. என்னன்னு கேட்டால், இப்போ வாட்ஸ்அப்ல ஃபேஸ்புக்ல எல்லாம் ஒரு இலங்கையைச் சேர்ந்த ஒரு தாயி பேசுகிறார் கூட்டு உலுஹியா தொடர்பாக. கூட்டு உலுஹியா தொடர்பாக பேசும்போது அவர் கொஞ்சம் குழப்பி பேசுகிறார். அவர் இந்த ஏழு பேர் சேர்ந்து கூட்டு உலுஹியா கொடுக்கிறத மறுக்கிறாரா, அல்லது மக்கள் எல்லோரும் கூட்டாக அவங்களோட உலுஹியாக்கள் எல்லாம் கொண்டு வந்து ஒரு இடத்துல போட்டு அறுத்து கூட்டாக கொடுக்கிறத பேசுறாரா என்ற குழப்பம் அவருடைய கிளிப்பில் இருக்கிறது. அவர் பேசுகிற பேச்சில அந்த குழப்பம் ஒன்று அழகாக தென்படுகிறது. அவர் மக்களுக்கு தெளிவுபடுத்தி பேசியிருக்கிறார். ஆனால் நம்மிடம் கேள்வி கேட்கக்கூடிய சகோதரர்கள் என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டால், ஏழு பேர் சேர்ந்து உலுஹியா கொடுக்க இயலாதா, ஏழு பேர் சேர்ந்து ஒரு ஒட்டகம் கொடுக்க முடியாதா, ஏழு பேர் சேர்ந்து ஒரு மாட்டை கொடுக்க முடியாது? ஏனென்றால் பொதுமக்கள் அவருடைய பேச்சிலிருந்து புரிந்திருப்பது இதைத்தான். அதே நேரத்தில் இன்னும் சிலர் சில வருடங்களுக்கு முன்னால் இருந்து இந்த கூட்டு உலகியா என்கிற ஒன்று கிடையாது, அதாவது ஏழு பேர் சேர்ந்து உலகியா கொடுக்கிற சிஸ்டம் கிடையாது என்கிற ஒரு வாதத்தை மக்கள் மத்தியிலே வைத்துக் கொண்டிருந்தார்கள். உண்மையிலே கூட்டு உலகியா என்கிற ஒரு முறை, அதாவது ஏழு பேர் சேர்ந்து ஒரு மாடு கொடுப்பது, ஏழு பேர் சேர்ந்து ஒரு ஆடு கொடுப்பது மார்க்கத்தில் உள்ளதா என்று கேட்டால் அதிகமான அறிஞர்கள் அது மார்க்கத்தில் உள்ளதுதான் என்று சொல்கிறார்கள். ஏழு பேர் சேர்ந்து ஒரு மாடு கொடுப்பது, ஏழு பேர் சேர்ந்து ஒரு ஒட்டகம் கொடுப்பது மார்க்கத்தில் உள்ளதா, மார்க்கம் அனுமதித்த ஒரு விஷயமா என்று கேட்டால் மிக பெரும்பாலான அறிஞர்கள் அது மார்க்கம் அனுமதித்த விஷயம் என்ற கருத்தை தான் முன்வைக்கிறார்கள். இந்த கூட்டு சேர முடியாது என்ற கருத்தை முன்வைப்பவர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு அறிமுகமான அறிஞர்கள் யாரும் கிடையாது. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. பொதுவாக உதுஹியாவுடைய விஷயத்தில் ஒருவர் ஒரு ஒட்டகம் கொடுக்கலாம், ஒருவர் ஒரு மாடு கொடுக்கலாம், ஒருவர் ஒரு ஆடு கொடுக்கலாம். ஒருவனால் தனியாக ஒரு ஒட்டகம் வாங்க முடியவில்லை என்றால் ஏழு பேர் சேர்ந்து அந்த ஒட்டகத்தை ஷேர் பண்ணி கொள்ளலாம், அந்த மாட்டை ஷேர் பண்ணலாம். உதாரணமாக ஒரு மாடு ஒரு எண்பதினாயிரம் ரூபாய் வருதுன்னா ஏழு பேர் சேர்ந்து அந்த எண்பதினாயிரத்தையும் தங்களுக்குள் ஷேர் பண்ணி அந்த மாட்டை அறுப்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. இது காலாகாலமாக நடைமுறையில் இருந்து வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இதுக்கு என்ன ஆதாரம் என்று கேட்டால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். அவர்கள் சொல்லுகிறார்கள், குன்னா மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ சஃபரின், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு பயணத்தில் இருந்தோம். என்ன பயணம் தெரியா, ஏதோ ஒரு பயணத்தில் இருந்தோம். ஃபஹபரல் அத்ஹா, அந்த நேரத்தில் ஈதுல் அத்ஹா வந்தது. ஃபஹபரல் அத்ஹா என்றால் அத்ஹா வந்தது. அப்ப ஈதுல் அத்ஹா வந்தது. ஃபதபஹ்னல் பக்கரத அன் சபஅத்தின் வல் பஈர அன் அஷரா, நாங்கள் ஏழு பேர் சேர்ந்து ஒரு மாடு கொடுத்தோம், பத்து பேர் சேர்ந்து ஒரு ஒட்டகம் கொடுத்தோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப இந்த ஹதீஸ்ல ஏழுக்கு மேல ஒட்டகத்துல பத்து பேர் சேரலாம் என்கிற கருத்தும் இடம்பெறுவதை நம்ம பார்க்கிறோம். இந்த ஹதீஸை இமாம் திர்மிதி அவர்கள் ஹஜ்ஜுடைய பாடத்திலே கொண்டு வந்து பாபுன் ஃபில் இஷ்திராக்கி ஃபில் பத்னதி வல் பக்கரா, ஒட்டகம் மாட்டில் கூட்டுச் சேர்ந்து கொடுப்பது என்ற தலைப்பில் இதை போடுகிறார்கள். அப்ப அவர்களுடைய ஃபிக்ஹ் என்னென்றால், இமாம் திர்மிதியுடைய ஃபிக்ஹ் வந்து மாடு ஒட்டகத்தில் கூட்டு சேர்ந்து கொடுக்கலாம் என்பது. அதே போல இமாம் நசாஇ ரஹிமஹுல்லா அவர்கள் அவ்வஹாயா என்கிற பாடத்தில், அதாவது குர்பானிகள் என்கிற பாடத்தில் குர்பானியில் ஒட்டகத்திற்கு எத்தனை பேர் சேர்ந்து கொடுக்கலாம் என்ற தலைப்பில் இதை கொண்டு வருகிறார்கள். இமாம் இப்னு மாஜா ரஹிமஹுல்லா அவர்கள் அவாஹி உதுஹியாக்கள் என்கிற பாடத்திலே இதை கொண்டு வருகிறார்கள். அதே போல இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லா அவர்களும் தன்னுடைய ஹதீஸ் கிரந்தத்திலே இதை பதிவு செய்கிறார்கள். இந்த ஹதீஸை இப்னுல் கத்தான் ரஹிமஹுல்லா என்கிற அறிஞர் அல் வஹம் வல் ஈஹாம் என்கிற தன்னுடைய கிதாபில் சஹீஹாக்குகிறார்கள். அதே போன்று இப்னுல் முலக்கின் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய பத்ருல் முனீர் என்கிற புத்தகத்திலே சொல்லும் போது ஜமீஉ ரிஜாலிஹி திகாத்துன், இதிலே இடம்பெறுகிற எல்லா அறிவிப்பாளர்களும் நம்பகமானவர்கள் என்று சொல்கிறார்கள். ஷேக் அல்பானி ரஹ்மஹுல்லா அவர்கள் தன்னுடைய மிஷ்காத்துல் மசாபிஹ் என்கிற அந்த புத்தகத்திற்கு தஹ்ரீஜ் பண்ணுகிற போது, அதில் வரக்கூடிய ஹதீஸ்களை தரம் பிரிக்கிற போது இந்த ஹதீஸ் வந்து சஹீஹான ஹதீஸ், ஆதாரபூர்வமான ஹதீஸ் என்று சொல்கிறார்கள். இப்போ ஒட்டுமொத்தமாக இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிற போது தெளிவாகவே இந்த வேற நிறைய ஹதீஸ் வருது. ஹுதைபியாவுக்கு போன நேரத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு பேர் ஒட்டகம் கொடுத்தது, மாடு கொடுத்ததெல்லாம் அந்த ஹுதைபியாவில் வருது. சிலர் என்ன செய்யறாங்கன்னா அந்த ஹுதைபியா, அது ஹுதைபியா வேற, ஹுதைபியாவை கொண்டு வந்து உதுஹியாவாக்க முடியாது என்ற ஒரு வாதத்தை முன்வைப்பார்கள். இப்ப நம்ம இங்கே குறிப்பிட்டிருக்கிற ஹதீஸ்ல தெளிவாகவே வருகிறது, நாங்கள் ஒரு பயணத்தில் இருந்தோம், அப்போது ஈதுல் அல்ஹா வந்தது. அப்ப ஈதுல் அல்ஹாவில் கூட்டு குர்பானி என்பது இருக்கிறது என்பதற்கு இந்த ஹதீஸ் தெளிவான, மிக தெளிவான ஆதாரமாக இருக்கிறது. எனவே அந்த அறிஞர் பேசும்போது கூட்டு குர்பானி என்பது இலங்கையிலே இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சுனாமிக்கு பிறகுதான் வந்தது என்கிற ஒரு கருத்தை, அதிலும் ஒரு குழப்பம் இருக்கிறது. என்றால் அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு தெரியும், குர்ஆன் சுன்னா பேசக்கூடியவர்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி நான்குக்கு முதலிருந்தே நம்ம கூட்டு குர்பானி கொடுக்கிறோம். கூட்டு குர்பானி என்ன, ஏழு பேர் சேர்ந்து கொடுக்கிற சிஸ்டம் இருந்துச்சு. பல குர்பானிகளை கொண்டு வந்து ஒரு இடத்துல வைத்து நம்ம அறுக்கக்கூடிய நடைமுறையும் ரெண்டாயிரத்தி நான்கு முதலிருந்து நம்மிடம் இருக்கிறது. அப்ப இவர் சஹாபாக்களுடைய காலத்தில், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்து வரக்கூடிய இந்த நடைமுறையை பிழை என்று சொல்ல வருகிறாரா, அல்லது இப்போ ஒரு பத்து மாட்டை கொண்டு போய் ஏழு ஏழு பேர் சேர்ந்து, அல்லது பத்து பேருக்குரிய பத்து மாடு, ஆளுக்கு ஒரு மாடு எடுத்திருக்கிறாங்க. இப்ப பத்து பேர் சேர்ந்து பத்து மாட்டை ஒரு இடத்தில் போட்டு கூட்டாக அறுத்து அந்த இறைச்சியை விநியோகம் செய்வதை பற்றி பேசுகிறாரா என்ற தெளிவு அவருடைய உரையில் இல்லை. நிறைய உங்களுக்கும் வந்திருக்கும் அந்த வாட்ஸ்அப் கிளிப். அப்ப அது குழப்புகிறது, பொதுமக்களை போட்டு குழப்புகிறது. அவர் இப்படியான ஒரு நடைமுறையைத்தான் பேசியிருப்பார் என்று நான் கருதுகிறேன். வல்லாஹு தஆலா அலம். என்னென்று கேட்டால், இந்த பத்து பேர் பத்து மாட்டையும் ஒரு இடத்துல கொண்டு வந்து போட்டு அறுப்பது. ஏனென்றால் இப்ப நம்முடைய பெரும்பான்மையினராக முஸ்லிம்கள் வாழக்கூடிய ஏரியாவுக்கும் மிக சிறுபான்மையினராக முஸ்லிம்கள் வாழக்கூடிய ஏரியாவுக்கும் இடையில இந்த நாட்டை பொறுத்தவரையில் சில நடைமுறை சிக்கல்கள் இருக்கின்றன. இப்ப அந்தந்த இடங்களில் கூடுதலாக மாடுகளை போட்டு அறுக்கிற போது அதை வைத்து சில நேரங்களில் மக்கள் குழப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அவரவருடைய உதுஹியாவை அவரவருடைய வீட்டில் வைத்து அறுத்தால் அந்த பிரதேசங்களுக்கு அது பொருத்தமானதாகவும் பாதுகாப்பானதாகவும் இருக்கலாம். ஆனால் அவர் அதை அந்த கோணத்தில் பேசலாம், மக்களுக்கு புரியக்கூடிய ஒரு மிக முக்கியமான மீடியாவில் வந்து பேசுகிறார் அவர். அப்படி மீடியாவில் பேசும்போது மிக தெளிவாக அழகாக பிரித்து பிரித்து சொன்னால் மக்களுக்கு புரியும். அவர் சொல்லக்கூடிய அந்த கருத்து அந்த ஏரியாவுக்கு நம்ம பிழகான முடியாது. ஆனா அவர் திரும்ப சொல்றார், இது புதிய ஒரு கருத்து, இஸ்லாத்தில் இல்லாத கருத்து. அப்ப மக்களை குழம்புது என்னென்றால், ஏழு பேர் சேர்ந்து கூட்டாக குர்பானி கொடுப்பதை இவர் ஒரு பித்அத்தான கருத்து என்று பேசுகிறாரோ என்கிற ஒரு குழப்பம் அங்கே ஏற்படுவதை நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, அதாவது அந்த சகோதரர் பேசியதை நான் எவ்வாறு புரிந்து கொள்கிறேன் என்று கேட்டால், இப்போ பத்து மாடு இருக்கிறது, பத்தை ஒரு இடத்துல கொண்டு வந்து போட்டு அறுக்காமல் ஏழு பேர் சேர்ந்தால் ஏழு பேரும் உங்களோட வீடுகளில் வைத்து ஒவ்வொரு மாடாக நீங்கள் அறுத்தால் நிறைய பிரச்சனைகளை குறைக்கலாம் என்கிற கருத்தில் அவர் பேசியிருப்பார் என்று நினைக்கிறேன். அது அல்லாமல் கூட்டு குர்பானி என்கிற ஏழு பேர் சேர்ந்து மாடு கொடுத்தல் என்கிற அந்த நடைமுறைக்கு மாற்றமான கருத்தை அவர் பேசினால் அவருடைய கருத்து தெளிவான வழிகட்ட கருத்தாகும். அவர் சொல்லக்கூடிய கருத்து அடிப்படை அறிவில்லாத ஒரு கருத்தாக அமையும் என்பதை நாம் இந்த சந்தர்ப்பத்திலே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்ததாக அன்புள்ள சகோதரர்களே, இன்னும் ஒரு கிளிப்பும் சில கட்டுரைகளும் மீடியாக்களிலே உலுஹியா சம்பந்தமாக சுற்றி கொண்டு வருவதை நம்ம பார்க்கிறோம். அது என்னென்று கேட்டால், உலுஹியாவுக்கு ஆடு மாடு ஒட்டகம் என்கிற நடைமுறைதான் இதுகால வரை இருந்து வருகிறது. அவர் என்ன சொல்றாருன்னா, மான் கொடுக்கலாம், மர கொடுக்கலாம், இதெல்லாம் அந்த கட்டுரையில் அந்த கட்டுரை ஆசிரியர் எழுதி வைத்திருக்கிறார், அவருடைய உரையிலும் குறிப்பிடுகிறார். பரவாயில்லை, மான் மரண்டா மிருகத்துக்குள்ளாம் வருது. இது போல சொல்றார், கோழி கொடுக்கலாம், புறா கொடுக்கலாம், உலுகியாவாக கோழி கொடுக்கலாம், குருவி கொடுக்கலாம், புறா கொடுக்கலாம் என்றெல்லாம் பேசுகிறார். என்ன பிரச்சனை என்றால் அன்புள்ள சகோதரர்களே, இன்றைய காலத்தில் இஸ்லாமிய சமுதாயம் நிறைய சவால்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இப்ப குறிப்பாக நீங்கள் பார்த்தால் இந்த முஸ்லிம் தனியார் திருத்த சட்டம், அதாவது விவாக விவாகரத்து சட்டம் மறுசீரமைப்புக்காக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இருந்த நீதி அமைச்சர் மிலிந்த மொரகொட அவர்களினால் ஒரு குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டது. பதினேழு பேர் கொண்ட ஒரு குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டது. அந்த குழுவிடத்தில் அவர் சொன்னார், தேவையான மாற்றங்களை செய்து தாருங்கள், நான் முஸ்லிம்களுக்கு நீங்கள் விரும்பக்கூடிய உங்களுடைய மார்க்க விழுமியங்களுக்கு முரண்படாத முறையில் அதை அங்கீகரித்து தருகிறேன். அதை ஒரு ஆக்டாக நான் அங்கே மாஷா அல்லாஹ் ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு கிடைத்த. இவங்க என்ன பண்றாங்க, பதினேழு பேர் சேர்ந்து ஆய்வு செய்யும் போது அதிலே தலைவராக போடப்பட்டவர் முன்னைய ஒரு நீதிபதி மிஸ்டர் சலீம் மர்சூஃப் என்ற ஒரு நீதியரசர் தான் அதற்கு தலைவராக போடப்படுகிறார். அதிலே ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபாயிஸ் முஸ்தபா அவர்கள் இருக்கிறார்கள். அதே போன்று ஜம்மியத்துல் உலமாவுடைய தலைவர் இருக்கிறார், ஜம்மியத்துல் உலமாவுடைய பொதுச் செயலாளர் ஷேக் முபாரக் மதனி அவர்கள் இருக்கிறார்கள். இப்படி பலர் அதிலே உள்ளடங்கி இருக்கிறார்கள். அப்ப உலமாக்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதுபோல சிங்களவர்களும் அதுல ரெண்டு பேர் இருக்கிறாங்க. உண்மையா நம்முடைய சட்டம் போடுறதுக்கு சிங்களாக்கள் தேவையில்லை. அப்ப சில நேரங்கள்ல சில நடைமுறை சிக்கல்கள் வரும்போது டிஸ்கஷனுக்காக போட்டிருக்கிறார்கள் என்கிற நல்லெண்ணத்தை நம்ம அதுல கட்டி எழுப்பிக் கொள்ளலாம். இப்ப கடைசியில் என்ன நடக்குது என்றால், இவர்கள் நேரடியாக குர்ஆன் சுன்னாவுக்கு முரண்படக்கூடிய பல சட்டங்களை அதிலே கொண்டு வருகிறார்கள். நேரடியாக குர்ஆன் சுன்னாவுக்கு முரண்படுகிறது. இப்போ உதாரணமாக திருமணத்தினுடைய நிபந்தனைகள், இஸ்லாம் சொல்லக்கூடிய நிபந்தனைகள் என்ன? மணமான் மணமகள் இருக்கணும், வலி இருக்கணும், ஈஜாப் கபூல் இருக்கணும். ஈஜாப் கபூல் என்ன? பெண்ணுடைய பொறுப்பாளர் வந்து மணமகனிட்ட சொல்வது, என்னுடைய மகளை உங்களுக்கு நான் இவ்வளவு மகருக்கு திருமணம் முடித்தருகிறேன், நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்கிறது ஈஜாப். மணமகன் சொல்றால் அல்ஹம்துலில்லாஹ் நான் அந்த திருமணத்தை ஏற்றுக்கொள்கிறேன். அப்ப திருமணம் முடியுது. அதுக்கு பிறகு மணமகன் விரும்பினா வலிமா கொடுக்கலாம், அது சுன்னத்தான விஷயம். இதுதான் இஸ்லாமிய திருமணம். இப்படி ஒரு திருமணம் நடந்தால் அல்ஹம்துலில்லாஹ் அந்த திருமணம் திருமணமாக ஆகிவிடும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஃபலாசுன் ஜித்துஹுன்ன ஜித்துன் வ ஹஸ்லுஹுன்ன ஜித்துன். மூன்று விஷயங்கள் இருக்கிறது. அந்த மூன்றில் சீரியஸும் சீரியஸ் தான், ஜோக்கும் சீரியஸ் தான். சீரியஸாக நடந்து கொண்டாலும் அது சீரியஸ் ஆகும், ஜோக்கா நடந்தாலும் அது சீரியஸ் தான். அதுல ஒன்று என்ன? நிக்காஹ், திருமணம் என்று. அப்ப திருமணம் இஜாப் கபூல் வலி ஷாஹிதுகளை வச்சு நடந்துட்டுன்னா திருமணம் நடந்து விட்டது என்பதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டம். இப்ப இந்த டிஸ்கஷன்ல என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், இலங்கையில் திருமணம், முஸ்லிம்களுடைய திருமணம் செல்லுபடியாக வேண்டும் என்றால் முஸ்லிம் ரெஜிஸ்டார் அதை பதிய வேண்டும். பதிஞ்சாதான் செல்லுபடியாகும். இப்ப நம்முடைய சமூகத்துல சில நேரங்கள்ல நம்ம இரவோடு இரவாக திருமணம் முடித்து வைக்க வேண்டிய நிர்பந்தம் வரும். அது ஒரு லீவு நாளா கூட இருக்கலாம். அப்ப திருமணம் முடிச்சு கொடுத்துட்டோம், பள்ளிவாசல்ல இருந்து சாட்சிகளை வச்சு வாலியை கூப்பிட்டு அல்ஹம்துலில்லாஹ் திருமணம் முடிச்சு கொடுத்துட்டோம். இந்த திருமணம் செல்லுமா செல்லாதா? செல்லும் தானே. ஆனால் இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இது ரெஜிஸ்டாரிடம் போய் அவர் அதை பதிகிற வரைக்கும் செல்லுபடியாகாது. இது நேரடியாக குர்ஆனோட முரண்படுறது, நேரடியாக ஹதீஸோட முரண்படுவது, நேரடியாக ஃபிக்ஹோடு முரண்படுவது. அப்ப உலமாக்கள், மார்க்கம் தெரிந்தவர்கள் இதை எதிர்க்கிறாங்க.
நான் உதாரணத்துக்கு சொல்றேன், இது நம்ம அங்கீகரிக்கும். ரெஜிஸ்ட்ரேஷன் கட்டாயம் என்று சொல்லுவோம், அது வேற விஷயம். ஒருவர் இலங்கையில் முஸ்லிம் ஒருவர் திருமணம் முடித்தால் தன்னுடைய திருமணத்தை ரெஜிஸ்டாரிடம் பதிந்து கொள்ள வேண்டும் என்பதை கட்டாயப்படுத்துவோம். பதியாவிட்டால் அதுக்கு நம்ம பனிஷ்மெண்ட் கொடுக்கிறனாலும் கொடுப்போம், அது வேறு விஷயம். ஆனால் நிக்காஹினுடைய இஸ்லாமிய திருமணத்தினுடைய ருக்குனுகளில் ஒன்றாக, ஷரத்துகளில் ஒன்றாக ரெஜிஸ்ட்ரேஷனை கொண்டு வருவது பித்அத், மார்க்கத்திற்கு முரணானது என்று சொல்லும் போது அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டால் கொஞ்சம் பேர் ஒரு செட் ஆகுறாங்க. இது மாதிரி நிறைய நிகழ்வுகள். அது மாதிரி இப்போ ஒரு திருமணம் முடிக்கிறதுக்கு வழி தேவை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மணமகளே பெண்ணே வலியாக இருந்து திருமணம் முடித்துக் கொள்ளலாம். இப்ப குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா பேசக்கூடிய வசனங்களை பார்த்தால் எல்லாமே வலிகளை பார்த்து தான் பேசுகிறது. பொம்பளை பிள்ளைகளை திருமணம் முடித்து கொடுக்கிறத பத்தி சொல்லும் போது வலிகளை பார்த்து குர்ஆன் பேசுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் திருமணம் முடிப்பதை பற்றி பேசும்போது வலிகளை பார்த்து தான் பேசுகிறார்கள். இப்ப வலி என்பது நம்முடைய சமுதாயத்தில் மிக முக்கியமான ஒன்று, பெரும் முக்கியமான ஒரு பாதுகாப்பும் கூட. பெண்ணே வலியாக இருக்கலாம் என்று சொன்னால் வேற சில ரெஜிஸ்டர் இருக்கிறாங்க, காசுக்கு எதுவும் செய்வாங்க. இப்ப வீட்டில இருந்து பிள்ளைகள் ஓடும், ஓடி போய் ரெஜிஸ்டார் காசை கொடுத்து அங்க ரெஜிஸ்ட்ரேஷன் செஞ்சிட்டால் கல்யாணம் முடிஞ்சு, எந்த வழி தேவையில்லை. இப்ப இதை உலமாக்களும் அவர்களோடு இருந்த மார்க்கம் தெரிந்தவர்களும் எதிர்க்கிறார்கள். இப்ப இந்த நேரத்தில் மிஸ்டர் சலீம் மர்சூஃபோடு இருந்த சில பெண்ணிலைவாத சிந்தனை உள்ள பெண்கள் வந்து அவர கருத்து தான் சரி என்ற அந்த நிலைக்கு வராங்க. இப்படி வந்து அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், நாங்கள் சொல்லக்கூடிய இந்த ஆக்ட் வந்து இலங்கையில் சட்டமாக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார்கள். அப்ப அதை உடனடியாக இப்ப புதிதாக வந்திருக்கிற நீதி அமைச்சருடைய கையில ஒப்படைச்சிட்டாங்க. அப்ப நீதி அமைச்சர்கிட்ட ஒப்படைக்கும் போது இதுல என்ன நடந்துச்சுன்னு கேட்டால், சலீம் மர்சூப் அவர்கள் ஒரு ஆக்டை தயாரித்து ஒப்படைத்தவுடன் அவர்களுடைய கருத்துக்கு உடன்படாத ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபாயிஸ் முஸ்தபா, ஜம்மியத்துல் உலமாவை சேர்ந்த இரண்டு பேர், ஏனைய இன்னும் எட்டு அல்லது ஒன்பது, எல்லாரும் சேர்ந்து ஒன்பது பேர், ஒன்பது பேர் அவங்க வந்து சொன்னாங்க, இதுல என்னென்ன இடங்கள்ல எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்பதை உடனடியாக நீதி அமைச்சருக்கு அவங்க அறிவிச்சிட்டாங்க. இப்ப இவங்கள நீங்க பாத்தீங்க என்றால் எத்தனை பேர் என்று சொன்ன நான் அந்த குழுவுல பதினேழு, பதினேழுல ரெண்டா பிரிச்சு எத்தனை வரும்? எட்டும் ஒன்பதும். மிஸ்டர் ஃபாயிஸ் முஸ்தபா அவர்களோடு ஒன்பது பேர் வந்துட்டாங்க. அவங்களோட எத்தனை பேர் இருக்கிறாங்க? எட்டு பேர். ஆனா கொடுக்கக்குள்ள நாங்களும் ஈக்குவல் என்றதை காட்டுறதுக்காக என்ன செஞ்சிட்டாங்க என்றால், மினிஸ்ட்ரியில ஒரு செக்ரட்டரியை போட்ட ஒரு லேடி, அவ போட்டது சும்மா செக்ரட்டரி வேலை பார்க்கறதுக்கு.
குழுவில் உள்ளவ அல்ல, அவட பேரையும் அந்த குழுவில் உள்ளடங்கி நாங்கள் ஒன்பது பேர் என்று போட்டு கொடுத்துருக்கிறாங்க. இதுக்குள்ளே ஒரு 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 என்னது ஒரு ஒரு கள்ளத்தனமான வேலை ஒன்று இதுக்குள்ள தெரியுதா இல்லையா நமக்கு? இப்ப அவ போட்டது செக்ரட்டரியா, நீங்க பதினேழு பேர், அவ வந்து செக்ரட்டரி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவான். இப்ப இவங்க போடக்குள்ள அந்த இதுல அந்த செக்ரட்டரியும் சேர்த்து மூணு சிங்களாக்கள், மூணு பொம்பளைகள். அந்த பொம்பளைகளுடைய ஹிஸ்டரி நீங்கள் எடுத்து பார்த்தால் சமுதாயத்தில் அந்த பெண்ணிலைவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள். அதாவது பெண் பெண்ணிலை என்று சொன்னால் பெண்கள் என்று அந்த தஸ்லிமா நஸ்ரீனுடைய கன்செப்ட். பங்களாதேஷ்ல ஒரு டாக்டர் இருந்தா தஸ்லிமா நஸ்ரீன் என்று, அவட அந்த ஸ்டைல், அவங்க எல்லாம் ஃபெமினிஸ்டுகள். அந்த சிந்தனை தாக்கத்துக்குள்ளானவர்கள் தான் இது இருக்கிற பெரும்பாலும். இப்ப இவங்கட போயிட்டு இவங்கடா ஆபீஷியல் என்ற தலைவர் யாரு? பழைய நீதிபதி சலீம் மர்சூப் மர்சூப் அவருடைய தலைமையில கொடுக்கப்பட்டதா மெயின் இதாக எடுத்து இப்ப என்ன செஞ்சுட்டுனா நீதி அமைச்சு அவங்களோட வெப்சைட்ல போட்டுருக்கு, அவங்களுடைய இணையதளத்துல போட்டு. இப்ப நேற்றைய பத்திரிகையில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இப்ப நீதி அமைச்சர் மக்களுக்கு அறிவித்தல் விடுத்திருக்கிறார், அவசரமாக உங்களுடைய கருத்துக்களை எனக்கு அனுப்புங்கள், நான் முடிவெடுக்க வேண்டும் என்று. சிம்பிளா எடுக்காம இந்த இன்டர்நெட் பாவிக்கக்கூடியவர்கள்.